வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன் வரும் தயக்கம், முடித்தே தீருவோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம். நீதி
திருப்பூர் திலகர் நகரைச் சேர்ந்த பனியன் தொழிலாளி தர்மராஜின் மகள் அபர்ணா, வயது பன்னிரண்டு. வேலம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறார். திருப்பூரில் ஆறு கட்டமாக நடைபெற்ற பள்ளி அளவிலான இலக்கியப் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்பதில் சென்னையில் மாநில அளவிலான இறுதிப் போட்டியில் பங்கேற்று இரண்டாம் இடம் பிடித்தார். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் பள்ளி கல்வி அமைச்சருடன் வெளிநாடு டூர் செல்லும் வாய்ப்பை பெற்றனர். அபர்ணா ஸ்ரீயும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெற்றார். அரசு பள்ளி மாணவிக்கு பள்ளி ஆசிரியர்கள் தேவையான ஆடை உள்ளிட்டவைகளை தன்னார்வலர்கள் மூலம் பெற்றுத்தரவுள்ளதாக தெரிவித்தனர்.
இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகின் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறு பணி எனக்கில்லையே எனும் உற்சாக மிகுதியால் தித்திக்கும் தீந்தமிழ் சாறு எடுத்து என்ன தேன் கலந்து தமிழினத்தின் வெற்றியை சம உரிமையாய் சமர்ப்பிக்கின்றேன்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சி ராம்நகர் குடியிருப்பு வாசிகள் அரசு காலி நிலம் மற்றும் ரோட்டோரங்களில் மரக்கன்றுகள் நட தீர்மானித்தனர். இதற்காக பல்லடம் வன அமைப்பு ராம்நகர் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகளுடன் மரக்கன்றுகள் நடவு செய்தனர். பணிகளுக்கு செல்லும் பலர் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியில் விடுமுறை எடுத்து கன்றுகளை நட்டனர். அரசு, வேம்பு உள்ளிட்ட நானூறு மரக்கன்றுகளை நடவு செய்தனர். குடியிருப்பு பகுதிகளுக்கு முன்பாகவும் மரக்கன்றுகள் நட்டனர். நிகழ்ச்சியில் வன அமைப்பு இணை இயக்குநர் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. வால்பாறை மற்றும் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே கனமழை பெய்து வருகிறது. பொள்ளாச்சி ஜமீன் முத்தூரில் சின்னசாமி மற்றும் பஞ்சலிங்கம் வீடுகள் இடிந்து சேதமானது. சின்னசாமியின் வீட்டு சுவர் பஞ்சலிங்கம் என்பவரின் வீட்டின் மேல் விழுந்ததில் பஞ்சலிங்கம் மகன் கனக சபாபதிக்கு தலையில் படுகாயம் ஏற்பட்டது. கனக சபாபதியை மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் செருப்பு கடையின் மேல் மாடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீ அருகே உள்ள துணி கடைக்கும் பரவியது. கூடலூர் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீயின் வேகம் அதிகமாக இருந்ததால் கட்டுப்படுத்துவதில் சிரமம் ஏற்பட்டது. அடுத்தடுத்த கடைகளுக்கும் தீ பரவியது. தீயணைப்பு வீரர்கள் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினர். கடை ஊழியர்கள் வெளியேறியதால் யாருக்கும் பாதிப்பு இல்லை. தீ விபத்து காரணமாக போக்குவரத்து பாதித்தது. டிஎஸ்பி சரவணன் தலைமையில் போலீசார் போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீயில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமானது. தீ விபத்து குறித்து கூடலூர் போலீசார் விசாரிக்கின்றனர். புதுச்சேரியில் நேற்று சாராய கடை உரிமையாளர்கள் மற்றும் போலீசார் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் பங்கேற்ற போலீஸ் எஸ்பி வம்சித ரெட்டி அரசு குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி சாராயம் விற்றாலோ சாராயம் கடத்தினாலோ குண்டர் சட்டம் பாயும் என எச்சரித்தார். மேலும் சாராய கடை உரிமையாளர்களை குற்றவாளிகளைப் போல் நிற்க வைத்து ஆலோசனை நடத்தினார்.
நெக்ஸ்ட் நான் உங்களை எதுக்காக கூப்பிட்டோம்னு சொன்னால், நீங்கள் மேபி இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா உங்கள் ஆள் வச்சுட்டு பண்ணியிருக்கலாம். இப்போ வந்துட்டு இப்போ என்ன சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதிரி பழக்கம் கிடையாது, ஓகே, பழக்கம் கிடையாதுன்னா உங்கள் பேர் வராது.
அதான் சார், அது எப்படின்னு தான் தெரியல எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த
தெரிஞ்சுக்கோங்க. மாதிரி இருந்தால் மட்டும் not only உங்களுக்கு மட்டும் கிடையாது, போட போகிறது இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே உங்கள் சார்பாக எல்லாமே உங்கள் பினாமியோ ஃபேமிலியோ யாராவது ஒரு பேர் வச்சுக்கிட்டு அவங்க மூலமாக லைசன்ஸ் வாங்குறது எல்லாம் நடக்கிறது. இதை தெரிஞ்சுச்சுன்னு சொன்னால் நான் கிடையாது கிடையாது நான்.
எஸ்பியின் இந்த பேச்சை கண்டித்து சாராய கடை உரிமையாளர்கள் தங்கள் கடையின் லைசன்ஸை கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸிடம் ஒப்படைத்தனர். எஸ்பியின் பேச்சை கண்டித்து அவர் மீது புகார் அளித்தனர். மனு மீது நடவடிக்கை எடுப்பதாக கலால்துறை உதவி ஆணையர் தெரிவித்தார்.
விற்காதீங்கன்றீங்க. ஒரு நாலு லிட்டர் சரக்கு
அது மானிட்டர் பண்ண தான் நாங்க இருக்கிறோம். எங்ககிட்ட போலீஸ் இருக்கு, நம்ம போலீஸ்
அது அது நீங்க அவங்க கிட்ட சொல்லணும் இல்ல. நீங்க நாங்க பாத்து போறோம், நீங்க ஏன் நடுவுல இருந்தீங்க? நமக்கு இங்க இருந்து சரக்கு அவன் கடத்தின்னு போறானாக்கா அங்க கடத்தின்னு போய் யாருக்கிட்ட கொடுப்பாங்க? இவனை கொண்டு விற்பாங்க.
ம்
இவன் இப்ப ஒரு ஒரு ஐம்பது பாக்கெட்டு ஒரு கடத்திட்டு இங்க இருந்து எடுத்து போறாங்க தமிழ்நாட்டுக்கு, அங்க யாருக்கிட்ட கொடுப்பாங்க? கடத்தல் பண்ற சாராயம் எந்த இடத்துக்கு போகுது?
ஏன் கடத்தல் பண்ணணும்? நீங்க
ஆஹா, நாங்க கடத்தல் பண்றோம் சார். நாங்க வந்து எங்க நாங்க தொழில் பண்றோம். நாங்க எங்க சாராயம்
நீங்க கடத்தல் பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு தான் தெரியும்.
டீசல் உங்களுக்கு எடுத்துருவோம் சார். நாங்க எங்க லைசன்ஸை சரண்டர் பண்றோம்.
எங்களுடைய லைசன்ஸை கேன்சல் கொடுக்கணும்.
எத்தனை லைசன்ஸ்ண்ணே
எல்லா லைசன்ஸுமே பாண்டிச்சேரியில இப்ப உங்க ஏலம் ஹோட்டல் லைசன்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்கும்.
சார்? ஒரு நிமிஷம்.
இவ்வளவு கோடிக்கணக்கில் நாங்க முதல் வச்சுட்டு கடையை எடுத்து கடையை நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா வந்து காவல்துறை எங்களை வந்து மரியாதை இல்லாத நிக்க வச்சு அக்யூஸ்ட் மாதிரி அவங்க வந்து ட்ரீட் பண்றாங்க. அதனால எங்க லைசன்ஸ் எல்லாம் இன்னைக்கு நாங்க எக்ஸைஸ்ல சரண்டர் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். நாங்க வந்து இந்த தொழிலை வந்து அசிங்கப்பட்டு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது ஒரு அறுபது ஐம்பது வருஷ காலமா இங்க வந்து சாராயம் குடிச்சுக்கிறாங்க. பாண்டிச்சேரியில இது வரைக்கும் இறப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் குடிக்கிற பாக்கெட் வரைக்கும் இறப்பு இருக்குன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, அது தமிழ்நாடு போலீஸ் பார்க்க வேண்டியது. இது இங்க நம்ம போலீஸுக்கு அது வேலை இல்லை. நிறைய குற்றங்கள் இருக்கு, அதை வந்து அவங்க பார்க்கலாம். ஒரு கடைக்காரனை கூப்பிட்டு எந்த அளவுக்கு அவங்க அதை ட்ரீட் பண்ணணும்னு தெரியாத ட்ரீட் பண்றாங்க. இந்த அசிங்கத்துக்காக நாங்கள் வந்து கடையை நடத்துறது இல்லை இன்றையிலிருந்துன்னு நாங்கள் கலாலில் வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதை வந்து முதல்வர் ஐயா முதல்வர் அவர்களுக்கும் உள்துறை அமைச்சருக்கும் அந்த மனுவை கொடுக்க போகிறோம். இதில் அவங்க என்ன ப முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கடை நடத்துறதா இல்லையான்றதை முடிவு பண்ணுவோம். இதுதான் எங்கள் சங்கத்தினுடைய முடிவு.
பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தோன்னா அனைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சாராய கடை ஏலத்துல கோடிக்கணக்கான பத்திரத்தையும் கோடிக்கணக்கான ரூபாயை வந்து கவர்மெண்ட்டுக்கு கிஸ்தியும் கட்டிட்டு தான் நாங்கள் இந்த தொழில் தொடர்ந்து செஞ்சுன்னு வரோம். இது வந்து பிரெஞ்சுக்காரங்க காலத்துல வந்து தொன்று தொட்டு வந்து இருக்குது. இப்போ வந்து திடீர்னு கள்ளக்குறிச்சியில வந்து பார்த்தோன்னா மெத்தனால் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அது த பாண்டிச்சேரியில இருந்து போனதாகவும் அந்த மாதிரி தகவல் வருது. ஆனா எங்களுக்கும் சாராய கடை உரிமையாளர் நடத்துறாங்க பாரு, அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதை வந்து பார்த்தோன்னா நாங்கள் கடிதம் எங்க சங்கத்தினுடைய கடிதம் மூலியமா நாங்கள் வந்து பார்த்தோன்னா கலால்துறை ஆணையருக்கு தெளிவுபடுத்துகிறோம். எங்க முதலமைச்சர் ஐயாவுக்கும் அதுக்கான கோரிக்கை மனுவும் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம், கொடுக்க போறோம். இப்போ அதுக்கான அதுக்கான முயற்சி எடுத்துன்னு இருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா எங்க கலால்துறையினுடைய அதாவது எங்க ச சாராய கடை சங்கத்துடைய உரிமையாளர்கள் வந்து ஒரு ஒரு கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு முதல் பண்ணி முதலீடு பண்ணி எல்லாரும் ஒரு ஒரு பிசினஸ் பண்றாங்க. அது மாதிரி இது பாண்டிச்சேரியில தொன்று தொட்டு நடந்துக்கிறது. இந்த பிசினஸ்ல நாங்க கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு முதல் போடுறோம். எங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் வந்து மொத்தமா கோடிக்கணக்கான மதிப்புல வந்து அடமானம் பண்ணி தான் நாங்க வந்து இந்த தொழில் பண்றோம். அப்படி மாதிரி எங்களை வந்து எங்களுடைய நிறுவ அதாவது எங்களுடைய உரிமையாளர்களை வந்து கா காவல்துறை வந்து ஒரு தவறான ஒரு முறையா வந்து கண்ணோட்டத்தை பாக்குறாங்க. இது வந்து பார்த்தோன்னா அரசாங்கம் இந்த இந்த இது வந்து பார்த்தோன்னா பிடிஎல் நிர்வாகம் தான் வந்து எங்களுக்கு சரக்கு கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்ல ஆத்தரைஸ் பண்ணி நம்ம வந்து அந்த அந்த இதுல வந்து பர்மிட்டை வாங்கி போய் தான் அந்த பர்மிட்டை வந்து அங்க ஒரு தாசில்தார் இருக்காரு, செக் பண்ணி தான் ஒரு ஒரு கடைக்கும் பர்மிட் கொடுக்குறாங்க. அப்ப அந்த பிடிஎலுக்கு எங்கேருந்து வருது பார்த்தாக்கா அதர் ஸ்டேட்ல இருந்து வருது. அவங்களும் முறையா பர்மிட் போட்டு தான் எத்தாந்து வராங்க. இதுக்கும் மெத்தனாலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் எங்களுக்கு கிடையாது. எங்க நாங்க வந்து முறையா அங்கீகரிக்கப்பட்ட சாராயத்தை வாங்கி எங்க கடையில சேல்ஸ் பண்றோம். அதனால வந்து பார்த்தோன்னா இதை வந்து வேற ஏதோ இது உள்நோக்கில் இதை எங்களை வந்து சந்தேகப்படுறது தவறான
புதுச்சேரி காவல்துறை வந்து நீங்க அதிகமா வந்து விற்கிறீங்க, அதிகமான ஆள் வெளியாட்களுக்கு வந்து அதிகமான சாராயம் கொடுக்க கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்தா உங்க மீது வந்து குண்டர் சட்டம் பாயும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க.
அது எப்படி பாக்குறீங்க? அது
அதாவது வந்து எங்களுக்கு வந்து கெசட் நோட்டிபிகேஷன் படி நாலரை லிட்டர் ஒரு ஆள் வந்து பார்த்தோன்னா ஒரு நபருக்கு தனி நபருக்கு நாலரை லிட்டர் வந்து கொடுக்கலான்றது வந்து விதி. அந்த விதிப்படி வந்து பார்த்தோன்னா கடைக்கு குடிக்க வரவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தோன்னா நாலரை லிட்டர் கேட்கறது கிடையாது. உதாரணமா வந்து ஒரு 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 நூறு மில்லி இரநூறு மில்லி அது மாதிரி தான் கேட்பாங்க. சில பேர் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வச்சு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அரை லிட்டர் ஒரு லிட்டர் அது மாதிரி வாங்கி போய் சாப்பிடுவாங்க. நாலு லிட்டரே மேஜரா நாங்கள் கொடுக்கறது கிடையாது. அப்படின்னும் போது நாங்க ஏன் வந்து அதிகமா சரக்கு கொடுக்க போறோம்? அந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு சூழலை வந்து உருவாக்குறாங்க. அது வந்து முற்றிலும் தவறு.
சென்னை விமான நிலைய இணையதள சேவை பகல் பன்னிரண்டு மணியளவில் திடீரென முடங்கியது. இணையதளம் சரியாக வேலை செய்யாமல் மிகவும் தாமதமாக செயல்பட்டதால் விமான பயணிகளுக்கு கம்ப்யூட்டர் மூலம் போர்டிங் பாஸ் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. விமான நிறுவனங்கள் கவுண்டர்களில் கூடுதல் ஊழியர்களை நியமித்து போர்டிங் பாஸ்களை கைகளால் எழுதி கொடுத்தனர். இதனால் ஒவ்வொரு பயணிக்கும் போர்டிங் பாஸ் கொடுப்பதற்கு தாமதமாகியதால் பயணிகள் விமானங்களில் ஏறுவதிலும் தாமதம் ஏற்பட்டது. சென்னையிலிருந்து மும்பை, லக்னோ, பெங்களூர், மதுரை, திருவனந்தபுரம், பாட்னா, சிலிகுரி, ஹைதராபாத், கோவை, தூத்துக்குடி, திருச்சி, டெல்லி, அகமதாபாத், கொல்கத்தா, புனே, கோவா மற்றும் சர்வதேச விமானங்களான சிங்கப்பூர், கோலாலம்பூர், இலங்கை, டாக்கா உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் சென்னையிலிருந்து இரண்டு மணி நேரத்துக்கு மேல் தாமதமாக புறப்பட்டு சென்றன. இதனால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். விமான சேவை தாமதத்திற்கு என்ன காரணம், எப்போது நிலைமை சீராகும் என பயணிகளுக்கு விமான நிறுவனங்கள் முறையான அறிவிப்புகள் கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. சர்வதேச அளவில் மைக்ரோசாப்டில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்றும் விரைந்து சரி செய்யப்பட்டு விமானங்கள் புறப்பட்டு செல்வதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தஞ்சை மாவட்டம் மதுக்கூர் விக்கிரமம் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் ராதிகா, வயது முப்பத்தைந்து. இவர் தனது மகன் மோனிஷுடன் டூவீலரில் மதுக்கூரிலிருந்து கீழக்குறிச்சி நோக்கி சென்றார். டூவீலரை ராதிகா ஓட்டினார். முன்னால் சென்ற பஸ்ஸை ராதிகா ஓவர்டேக் செய்ய முயன்றார். அப்போது எதிரே மன்னார்குடியில் இருந்து விக்னேஷ் வேகமாக ஓட்டி வந்த டூவீலர் ராதிகாவின் டூவீலர் மீது மோதியது. இதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டு அதே இடத்தில் இறந்தனர். மதுக்கூர் போலீசார் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லோக்சபா தேர்தலில் தென்சென்னை எம்பியாக தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெற்றி பெற்றார். வேளச்சேரி எம்எல்ஏ தொகுதிக்கு உட்பட்ட நான்கு வார்டுகளின் வாக்காளர்களுக்கு வாகனத்தில் பேரணியாக சென்று நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அமைச்சர் மா சுப்பிரமணியன், வேளச்சேரி எம்எல்ஏ ஹசன் மௌலானா, வார்டு கவுன்சிலர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாகனத்தில் நின்றவாறு நன்றி தெரிவித்து சென்றனர். பேரணி செல்லும் வழியில் வரவேற்க போதிய நிர்வாகிகள், வாக்காளர்கள் மற்றும் பொதுமக்கள் இல்லாத காரணத்தால் அதிருப்தி அடைந்தனர். இதனால் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக திட்டமிடப்பட்ட பேரணியை மூன்று மணி நேரத்தில் முடித்துவிட்டு வீடு திரும்பினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இரவு சேரங்கோடு பகுதியில் நூற்று இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பந்தலூரில் நூற்று நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவானது. நீரோடைகள் மற்றும் சதுப்பு நில பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. சேரம்பாடி, திருவள்ளூர் நகரில் மண் சரிந்து குடியிருப்புகள் மீது விழுந்தன. நடைபாதைகளும் பெயர்ந்தன. மண் சரிவு ஏற்படும் வகையில் விரிசல் ஏற்பட்டு வருவதால் கிராமத்தில் உள்ள பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு பேர் வீடுகளை காலி செய்து சேரம்பாடி அரசு பள்ளியில் வருவாய்த்துறை மூலம் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாமில் தங்கினர். ஆண்டுதோறும் பருவமழையின் போது இந்த பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட்டு வருவதால் மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு மாற்று இடம் ஒதுக்கி குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும் என பகுதி மக்கள் வலியுறுத்தினர்.
நாங்க திரு சேரம்பாடி திருவள்ளுவர் நகர்ல வசித்து வருகிறோம். இப்ப இந்த தொடர் மழை காரணமாக எங்க மண் எங்க மழை பெஞ்ச காரணமாக பின்னாடி வீட்டு பின்னாடி எல்லாம் மண் சரிவு ஏற்பட்டு இது வீடெல்லாம் உடஞ்சி போய் சமைக்கவும் தங்கவும் இடம் இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இப்ப அதனால வந்து அதிகாரிங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் வந்து ஒரு முகாம் எடுத்து எங்களை அங்க தங்க வச்சிருக்கிறாங்க. அங்க உணவு சா காலை உணவு, மதிய உணவு, நைட்டுக்கெல்லாம் கொடுத்து பாத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு மூணு நாட்களா பார்த்துட்டு இப்ப அவங்க வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரோடெல்லாம் வசதி உடஞ்சிருக்கு, எல்லாம் வந்து பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு நல்லது எது எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். எங்களுக்கு ஏதாச்சும் இப்ப நாங்க ஒரு பதினஞ்சு குடும்பம் இந்த நிலைமையில இருக்கிறோம். எங்களுக்கு ஏதாச்சும் எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், மாற்று இடம் இல்ல வீடு உள்ளவங்களுக்கு வீடு கட்டி இடத்து இடம் உள்ளவங்களுக்கு இது மாதிரி வீடு எதுவும் கட்டி கொடுத்தீங்கன்னா போதும்.